அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு நம் குடும்பத்திற்கு தேவையுள்ள ஒரு பதிவு தாங்க. அதாவது ஆடி மாதம் பிறந்துருச்சு. ஸோ இந்த ஆடி மாதம் பிறந்த கதையை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள போறோம். ஆடி மாதம் வந்துட்டாலே தமிழகம் எங்கும் திருவிழா கோலம்தான். ஆடி மாதம் வந்தாலே பக்தியும் பாரம்பரியமும் பண்பாடும் தமிழ் பெண்களின் விரதமும் சேர்ந்து ஒரு உயிர் ஓட்டமான காலம். தமிழ் மாதங்களில் மிகவும் புனிதமான மாதங்களாகவும் தெய்வ வழிபாட்டுக்கும் உகந்த மாதமாகவும் கருதப்படுவது இந்த ஆடி மாதம். பூமியில தெய்வ சக்தி அதிக அளவில் நிறைந்து இருக்கக்கூடிய மாதமும் இந்த ஆடி மாதம்தான். இந்த மாதம் முழுக்க பெண்கள் சக்தியை வழிபட்டு விரதம் இருந்து உடல் மற்றும் மனம் வாழ்க்கைக்கு பல நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய பல விஷயங்களை செய்வாங்களாம். அம்மன் வழிபாட்டுக்கு உரிய மாதம் என்பதனால பெரும்பாலான அம்மன் கோவில்களில் ஆடி மாதத்துல திருவிழா எடுத்து சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம். ஆடியில் விரதம் இருந்தால் வாழ்க்கை செழிக்கும் அப்படிங்கிறது மக்களோட நம்பிக்கையாக இருக்குங்க. ஆடி வெள்ளிக்கிழமை மட்டும் சிறப்பு வாய்ந்ததாக இல்லைங்க. ஆடி மாசம் முழுக்க ஒவ்வொரு நாளும் சக்தி வாய்ந்த நாள் தான். அதிலும் ஆடியின் முதல் நாள் அதிக சிறப்பு வாய்ந்த ஒரு அற்புத நாளாக இருக்குங்க. ஆடி முதல் நாள் குலதெய்வத்தையும் அம்பிகையையும் எப்படி வீட்டுக்கு வரவழைப்பது, ஆடி மாதத்துல என்னென்ன பண்டிகைகள் விரத நாட்கள் வருது, ஆடியில் விரதம் இருந்து அம்மனை வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் உண்டாகும்னு ஒவ்வொரு தமிழர்களும் தமிழ் பெண்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஆடி மாதத்தின் சிறப்பு வாய்ந்த தகவல்களையும் நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போறோம். இந்த 2025ஆம் ஆண்டு ஜூலை 17ஆம் தேதி ஆடி மாதம் துவங்கி ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த மாதத்துல சிறப்பானதாக 2 கார்த்திகை நட்சத்திரங்கள் வருதுங்க. ஒவ்வொரு மாதத்திலும் ஏதாவது ஒரு திதி நட்சத்திரம் தான் சிறப்பாக இருக்கும். ஆனா நட்சத்திரமும் திதியும் இப்படி இந்த மாதத்துல அனைத்தும் சிறப்பான நாளாக கொண்டாடுவதுதான் ஆடி மாதத்தின் சிறப்பு. ஆடி பிறப்பு, ஆடி கார்த்திகை, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை, ஆடி பெருக்கு, ஆடி தபசு, ஆடி பூரம் என ஆடி மாதத்தின் முழுவதுமே திருவிழா, விரதம், இப்படி பக்தி நிறையக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். ஆடி மாதத்துல அம்மனுக்கு கூழ் காய்ச்சுதல், நேர்த்திக்கடன் செலுத்துதல், பொங்கல் வைத்தல், மாவிளக்கு படைத்தல், பால்குடம் எடுத்து வருதல், தீ மிதித்தல் ஆகிய வழிபாடுகளை செய்யக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குங்க. ஆடி மாதத்துல ஆறு குளம் ஆகியவைகள் பொங்கி வரும் என்பதற்காக மண் வளமும் நில வளமும் நீர் வளமும் செழிக்கவும் ஆறுகளுக்கு படையலிட்டு வழிபடும் பழக்கமும் நம்ம தமிழர்கள்கிட்ட இருக்குங்க.
ஆடி மாதத்துல செய்யப்பட வேண்டிய வழிபாடுகள் வாழ்க்கையை செழிக்க வைக்கும் என்பதனால இந்த ஆடி மாதத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்வதை தவிர்த்து அம்மன்களின் அருள்களை பெறுவதற்காக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதமா கருதப்படுது. ஆடி மாதம் அம்மனுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா தெய்வங்களையும் வழிபட சிறப்பான ஒரு மாதம். இந்த மாதத்துல அம்மன், சிவன், விஷ்ணு இப்படி எந்த தெய்வத்திற்கு விரதம் இருந்து வழிபட்டாலும் பூஜை செய்தாலும் எந்த பொருளை நீங்க தானம் செஞ்சாலும் அது பல மடங்கு அதிகமான பலன்களை பெற்றுத்தரும். ஆடி தமிழ் மாதம் என்றாலே அம்மனின் அருளை பெற்றதற்கு ஏற்ற மாதம்தான். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், சூரிய பகவான் கடக ராசியில் பயணிக்க துவங்கும் ஆடி மாதம் தட்சிணாயன் காலத்தோட துவக்கிய மாதமா இருக்கு. பித்ருலோகத்திலிருந்து நம்முடைய முன்னோர்கள் நம்மளை பார்க்கதற்காக பூமிக்கு வரக்கூடிய ஒரு காலம் ஆடி மாதம். பருவமழை துவங்கக்கூடிய ஒரு மாதங்கிறதுனால பலவிதமான நோய்கள் பரவக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும். அதனால நோய்களிலிருந்து தீயவற்றிலிருந்தும் மக்களை காக்க வேண்டும் என்பதற்காக பெண் சக்தியான அம்மனையும் கருப்பன் சாமியும் மதுரை ஐயனார் போன்ற கிராமத்து காவல் தெய்வங்களை வழிபட்டு பூஜைகள் நடத்தப்படக்கூடிய ஒரு காலமா இருக்கு. பிருங்கி முனிவர் தன்னை சிவனுக்கு நிகரா மதிக்க மாற்றாரு. சிவனும் தன்னோட பக்தனுக்குத்தான் ஆதரவு கொடுக்கிறாருன்னு சிவன் மேல கோவப்பட்ட பார்வதி தேவி சிவனை பிரிஞ்சு பூலோகம் வந்து சிவனோட உடம்புல சரிபாதி இடம் வாங்கணும்னு கடுமையான தவம் இருந்து இருக்காங்க. இந்த நேரத்துல ஆடிங்கிற தேவலோக பெண் சிவனோட தீவிர பக்தை, எந்நேரமும் சிவனை பற்றி தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. சிவனோட ஒரு நிமிஷமாச்சும் ஒன்னா வாழ்ந்துடணும், இல்லைன்னா ஒரு நிமிஷம் ஆச்சும் அவர் என்னை அன்போடு பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்காங்க பார்வதி தேவி. இப்படி இந்த சிவனை பிரிஞ்சு பூலோகம் போயிட்டாங்களே, சிவனை யாரு பார்த்துப்பாங்கன்னு கவலைப்பட்ட ஆடி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு பாம்பு உருவம் எடுத்து தேவ குணங்களோட காவலையும் மீறி கைலாயத்துக்குள்ள போயிட்டாங்க. பார்வதி தேவி போல உருவம் எடுத்து சிவனோட நெருங்கி இருக்க பார்த்திருக்கா ஆடி. சிவனும் பார்வதி தேவியை பார்த்த சந்தோஷத்துல நெருங்கி வந்திருக்காரு. ஆனா ஏதோ தப்பா தெரியுதுன்னு தன்னோட ஞான திருஷ்டியில பார்க்கிறாரு. அப்பதான் தெரியுது வந்திருக்கிறது என்னோட தேவி கிடையாது, தேவலோக பெண் ஆடின்னு. கண்டுபிடிச்சு சிவபெருமான் கோபத்தோட ருத்ர அவதாரம் எடுத்து தன்னோட சூலாயுதத்தால அந்த தேவலோகத்து பெண் ஆடிய வதம் செய்ய போயிருக்காரு. சூலாயத்துல இருந்த தீ ஆடி மேல பட்டதும் ஆடி புனிதம் அடைஞ்சிருக்கான். பிறகுதான் செய்த தப்பு, தன்னை மன்னிச்சிடுங்கிறன்னு சிவனோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கான். சிவபெருமான் அனுமதி இல்லாமல் கைலாயம் வந்ததே தப்பு, அதுவும் என் மனைவி இல்லாத நேரத்துல அவளை மாதிரியே உருவம் எடுத்து என் கூட நெருக்கமா இருக்க பார்த்திருக்க.
நீ பூலோகத்துல கசப்பு தன்மையுடைய வேப்ப மரமா பிறப்ப, எல்லாராலையும் வெறுத்து ஒதுக்கப்படுவேன்னு சாபம் கொடுத்திருக்காரு சிவபெருமான். அந்த தேவலோக பெண் தன்னுடைய தப்புக்கு மன்னிப்பு கேட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஆச்சும் உங்க பார்வை என் மேல விழணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இப்படி ஒரு தப்பை நான் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு கெஞ்சுறான். அவன் மேல இரக்கப்பட்ட சிவபெருமான், நீ என் மனைவி போல உருவம் எடுத்து அவளுக்கு சமமாக என் கூட அமர்ந்தனால உனக்கு சக்தியோட ஆசி முழுவதும் கிடைக்கும். உன் இலைகள் கசப்பா இருந்தாலும் பல பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய அருமருந்தா நீ திகழ்வாய். உன்னோட பேரிலேயே ஒரு மாதம் உண்டாகும். அந்த மாதத்துல சக்தியோட ஆதிக்கம் அதிகரிச்சு இருக்கும். ஆடி மாசத்துல உன்னோட பங்கு பெரும்பளவு எல்லாருக்கும் தேவைப்படும். அம்மனுக்கு நிகரா உன்னையே எல்லாரும் வழிபடுவாங்க. உன்னோட இலைகளை சாப்பிட்டால் பல வியாதிகள் சரியாகும்னு நிறைய வரங்களை கொடுத்திருக்காரு சிவபெருமான். இதனால் தான் வேப்ப மரமும் ஆடி மாசமும் உருவாச்சுன்னு காளி, துர்க்கை, அங்காளம்மன், மாரியம்மன் எல்லா அம்மன் கோவில்களிலும் வேப்பிலை முக்கிய பங்கு வகிக்கும். வேப்பிலை இல்லாமல் ஒரு பூஜையும் நிவர்த்தி அடையாது. ஆடி மாதத்தோட முதல் நாளா ஆடி பிறப்புன்னு சொல்றோம். ஆடி மாதம் துவங்கியது முதல் முடியும் வரையிலான 32 நாட்களுமே சிறப்பு வாய்ந்தது தாங்க. இந்த மாதத்துல எந்த நாளில் அம்மனை வழிபட்டாலும் அம்மனோட அருள் பரிபூரணமா நமக்கு கிடைக்கும். நினைச்ச காரியங்கள் எளிதில் கைகூடும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடும். திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் வலுப்படும். ஆடி முதல் நாளில் நம்முடைய வீட்டிற்குள் குலதெய்வத்தையும் அம்பாளையும் எந்த முறைப்படி அழைப்பது, எந்த முறைப்படி பூஜை செய்வதுன்னு சுலபமான வழிபாட்டு முறையை தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த மாதத்துல நம்ம நினைத்தது எல்லாமே நடக்கும். அதிகாலையில பெண்கள் எழுந்து குளித்து விட்டு வீட்டை சுத்தப்படுத்திட்டு வீட்டு வாசல்ல எல்லாம் மஞ்சள் நீர் தெளித்து கோலம் போட்டுக்கோங்க. வீட்டை துடைத்து பூஜை அறையை சுத்தம் செய்து பூஜை அறையில இருக்கக்கூடிய எல்லா சுவாமி படங்களையும் துடைத்து பூக்களால் அலங்காரம் செஞ்சு வச்சுக்கோங்க. ஆடி முதல் நாள் வேப்பிலையை கொண்டு வந்து உங்களோட வீட்டோட நிலைவாசல்ல கட்டி வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு சிறிய பித்தளை செம்பு நிறைய தண்ணீரை ஊற்றி வச்சு எச்சில் படாத தண்ணீரா இருக்கணும். அதுல ஒரு சிற்றிகை மஞ்சள் தூள், ஒரு சிற்றிகை குங்குமம், 2 வேப்பிலை போட்டு இந்த தீர்த்தத்தில் உங்களுடைய குலதெய்வமும் அம்மனும் வந்து அமர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை வச்சுக்கோங்க. அம்மனை வீட்டுக்கு வரவழைங்க. சிவப்பு, மஞ்சள், பச்சை நிறத்தில் வஸ்திரம் புது வஸ்திரமாக வாங்கி ஒரு தட்டில் வச்சு மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, பழம், தாலி சரடு, வளையல் போன்ற மங்கள பொருள்களை வச்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு வழிபடுங்க.
லலிதா சரஸ்வதி நாமம், அம்மனுக்குரிய துதி மந்திரங்கள் ஏதாவது தெரிந்தால் சொல்லி வழிபடுங்க. அதோட பூஜை அறையில சிறிது நேரம் அமர்ந்து உங்களுடைய குல தெய்வத்தின் நாமத்தை மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க. அம்மனையும் குலதெய்வத்தையும் கலச சொம்புல ஆவாகனம் செஞ்சு இந்த தீர்த்தத்தை பூஜை அறையில வச்சு சர்க்கரை பொங்கலை தெய்வ வச்சு நீங்க ஆராதனை காட்டி மனதார ஆடி மாதம் முதல் நாள் பூஜை நிறைவு செஞ்சுக்கோங்க. இதனால பல நன்மைகள் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் கோடி நன்மை தரக்கூடிய ஆடி மாதம்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. ஆடி மாதம் தேவர்களுக்கு இரவு நேரங்கள் அப்படின்னு புராணங்களில சொல்லப்படுது. அதனால ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று மாலை நேரத்துல அம்பாளை வழிபட்டு செய்து வந்தால் ஏராளமான பலன்கள் கிடைக்குமாம். ஆடி வெள்ளிக்கிழமையில பெண்கள் பல பேரும் குத்து விளக்கு பூஜை நடத்துவாங்க. விளக்கு பூஜையோட முடிவுல சுமங்கலிகளுக்கு ரவிக்கை துணி, தேங்காய், பழம், வெத்திலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் கொடுப்பாங்க. இப்படி செய்யறனால நம் வீட்டுல இன்பம் குடிகொள்ளும். இந்த ஆடி முதல் நாள் தான் விவசாயிகளும் விதை விதைப்பாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி கூட இருக்கு. இந்த மாதம் விவசாயிகளுக்கு உகந்த மாதம் தான் சொல்லலாம். ஆடியையும் விவசாயிகளையும் பிரிக்கவே முடியாது. ஆடியில காத்தடிச்சா ஐப்பசியில மழை அடிக்கும் அப்படிங்கிறது பழமொழி. அதனாலதான் ஆடி மாதத்துல விவசாயிகள் விதை விதைக்கிறாங்க. திருமணமான ஜோடிகளின் முதல் ஆடி மாதமா இருந்தால் பெண்ணை அவங்க பெற்றோர் வீட்டுக்கும் ஆடி 1ஆம் தேதி அன்னைக்கே கொண்டு போய் விட்டு விடுவாங்க. அந்த நேரத்துல புதிய ஜோடிகளுக்கு ஆடி 1ஆம் தேதி விருந்து வைக்கக்கூடிய ஒரு பழமொழியும் பழக்கமும் நம்முடைய தமிழர்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்குங்க. இப்படி செய்யறதுனால உங்களுடைய அம்மனும் குலதெய்வமும் ஆடி மாதம் முழுவதும் உங்கள் வீட்டிலேயே இருந்து உங்க குடும்பத்திற்கு அருளாசி வழங்குவாங்க. முடிந்தவர்கள் பக்கத்தில் உள்ள அம்மன் கோயில்களுக்கு போய் கூழ் பொங்கல் வைப்பதற்கு தேவையான கேழ்வரகு, அரிசி, வெல்லம், பருப்பு, நெய் போன்ற பொருள்களை வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே கூழ் காய்ச்சி அம்மனுக்கு படைச்சிட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. என்னைக்குமே நம் குடும்பத்திற்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவானது உங்க எல்லோருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறோம். நம் சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.